nifty ரொம்ப லாங்காக பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தது. இந்த இடத்த பிரேக் பண்ணால், பிரேக் பண்ணி கீழே வரைக்கும் வந்தான். நம்ம என்ன பார்த்தோம், ப்ரைஸ் வந்து இந்த லெவலுக்குள்ளார இப்படி மேலேருந்து கீழே வந்திருக்கிறான். இந்த லெவலுக்குள்ளார இப்படி வந்து போய்கிட்டு இருக்குது ப்ரைஸு. இது வந்து இந்த லெவலுக்கு மேலே வந்து கண்டிப்பாக வந்து போகும்போது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் இருக்கும்போது நம்ம வந்து என்ன பேசணும், மேலே போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி, கீழே வருவான். கீழே வந்துட்டான். எங்கே வந்தான்? அந்த சப்போர்ட்டுக்கே தான் வந்தான். எக்ஸாக்டாக அந்த சப்போர்ட்டுக்கு தான் வருவாங்க. நீங்கள் எத்தனை தடவை பார்த்தீங்கனாலும் சரி, இதுதான் நடக்கும். மேலே போகும்போது என்ன பண்ணியிருக்கான், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயிட்டேன். இப்போ என்ன இதில் ஒரே ஒரு மிஸ்டேக்னா, இப்படி வந்துட்டு இப்படி மேலே ஏறினானா திரும்ப கீழே போகிறது தான் நிறைய வாய்ப்பு. எங்கேயாச்சும் ஒரு தடவை தான் வந்து உங்களுக்கு வந்து மேலே வரைக்கும் போவான். இல்லைன்னா என்ன பண்ணுவான், கீழே இந்த மாதிரி வர்றதுக்கு நிறைய வந்து நிறைய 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 வாய்ப்பு இருக்குது. அது மட்டும்தான் ஒரே ஒரு நெருடலையுடைய. மற்றபடி இன்னும் வேறு கன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துலேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிட்டே இருந்தான் பார்த்தீங்களா nifty. அப்போ இந்த இடத்துக்கு வந்தோன்னா ரெசிஸ்ட் ஆகிட்டு கீழே போயிட்டே இருந்தானா, ஒரு தடவை போய் மேலே க்ளோஸ் வச்சானா கீழே வந்துட்டு திரும்ப ஒரு தடவை நல்லாவே க்ளோஸ் வச்சுருக்கிறான். இந்த தடவை வந்துட்டு அப்படி கொஞ்சமாக கீழே வந்துட்டு இப்படி போனான்னா இதை பிரேக் பண்ணி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, மேலேருந்து விழுந்துட்டு இப்படி போச்சுன்னா ப்ரைஸு திரும்ப வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அப்போ நம்ம எப்பவும் போல் 1 ஹவரில் இந்த மாதிரி அனாலிசிஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம், இதை விட்டுட்டு நம்ம 5 மினிட்ஸுக்கு வந்து போயிட்டு, அதாவது லோயர் டைம் ஃப்ரேமில் இது வந்து சும்மா என்ன நடக்குதுன்னு ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக தெரிஞ்சுக்கிட்ட உடனே நம்ம என்ன பண்ணுவோம், லோயர் டைம் ஃப்ரேம் போயிடுவோம். லோயர் டைம் ஃப்ரேமில் நம்மளுக்கு என்ன வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ட்ரேடே எடுப்போம். அப்போது பேங்க் நிஃப்டியில் நீங்கள் பார்த்த மாதிரியே வந்து ஒரு கம்ப்ரெஷன் ஆகிருக்குதா, இந்த கம்ப்ரெஷன்லேருந்து எக்ஸ்பென்ஷன். ஸோ ஒரே இடத்துல அப்படியே வந்து கம்ப்ரஸ் ஆகிட்டே இருப்பான். எக்ஸ்பேண்ட் ஆகும்போது வந்து நல்லா வந்து இப்படி வந்துடுவான். இதுதான் நாம் அக்யூமுலேஷன், மேனிப்புலேஷன், டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் சில யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து வந்துடலாம். ஸோ அக்யூமுலேட் ஆகிட்டு என்ன பண்ணுறான், டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு மேலே போயிடுவான். ஸோ சில டைம் மேனிப்புலேஷனும் நடக்கும். மேனிப்புலேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களை ஏமாற்றிட்டு திரும்ப வந்து வேறு டைரெக்ஷனில் வந்து எப்போவும் அது என்ன டைரெக்ஷனோ அந்த டைரெக்ஷனில் வந்து மேலே போயிடுவான். இப்போ காலையிலேருந்து எல்லோரும் வந்து இது வந்து காலையில் ஓப்பன் ஆகி மேலே போய் கீழே வரும்போது திரும்ப வந்து இந்த இடத்துக்கே வரும்னு எதிர்பார்க்கும்போது இந்த இடத்துக்கு வராமல் இங்கேருந்து வந்து மேலே போயிட்டான். சரி, இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஹை, இந்த ஹையிலேருந்து கீழே போயிடுவான் அப்படின்னு எதிர்பார்த்தா போகலை. திரும்ப மேலே போய் க்ளோஸ் வச்சான், அந்த இடத்துக்கே வந்துட்டு அப்படியே அப்படியே மேலே போயிட்டான், ட்ரெண்டாகி மேலே போயிருக்கு.
சரிங்களா? கீழே நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து ஒரு ஒரு சின்ன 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 புல் பேக் கொடுத்ததுங்க. அப்புறம் கொஞ்சம் பெரிய புல் பேக். இதை நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இதை நீங்கள் வேறு எதனா சார்ட்டில் இந்த மாதிரி நடந்துட்டு தான் பாருங்கள். மேலேருந்து கீழே வரும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன புல் பேக், அடுத்து ஒரு குட்டி புல் பேக், அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கேண்டில் சேர்ந்தாப்புல இப்படி வந்திருக்கும், சேர்ந்தாப்புல க்ரீனு. அதுக்கப்புறமா கீழே வரும்போது அந்த லெவலை கட் பண்ண மாட்டான். கட் பண்ணாமல் மேலே போனான்னா மேலே வரைக்கும் போவான். எது டார்கெட்டு? இதுதான் டார்கெட். இதை சார்ட்டையே நீங்கள் வந்து எப்போவும் வந்து பொழுதுனிக்கும் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன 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 விஷயத்தெலாம் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். அப்படியே இந்த இடத்த ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் உங்களால் மற்ற சார்ட்டில் மற்ற டைம் ஃப்ரேமில் உங்களால் இதை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். சரி, இது 100% வந்து இது வந்து மேலே போயிடுமா அப்படின்னா இதை நமக்கு எல்லாமே இதான் லெவல். இதுக்கு கீழே போய் பாடி க்ளோஸ் வச்சுன்னா எக்ஸிட்டு. நீங்கள் எங்கே ட்ரேட் எடுக்க போகிறீங்க அவ்வளோதான், உங்கள் கையில் தான் இருக்குது. எங்கே வேணால் எடுத்துங்க. இது கீழே வந்து போய் க்ளோஸ் வச்சானா எக்ஸிட் பண்ணிட்டு வெளியே வர வேண்டியதான். இல்லை இல்லை இந்த மாதிரி நான் பார்த்துருக்குறேன், சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி மேலே போச்சுன்னா மேலே போயிடுவான். அப்போ வேணால் போயிருப்பான், இப்போவும் போவானா தெரியாதே. எல்லாம் ட்ரையல் அண்ட் எரர் தான். ஆனால் இங்கே வந்ததுன்னா நீங்கள் கன்ஃபார்மாக ட்ரேட் எடுப்பீங்க, ஏன்னா சப்போர்ட் இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் அந்த சப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணணும், சப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணணும். உங்களுக்கு ட்ரேடு கிடைக்கிற வரைக்கும் சும்மா தான் இருக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகிடுச்சு. 9:15க்கு மார்க்கெட் ஆரம்பித்து 11 மணி 11:15 வரைக்கும் சும்மா உட்காந்துருக்கணும். அந்த சும்மா உட்காந்துருக்கிறதுக்கான பயிற்சி மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும். அது கிட்டத்தட்ட என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு பொறுமையாக கடைசி வரைக்கும் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அந்த பயிற்சி என் வீடியோலேருந்தே ஆரம்பித்த மாதிரி இருக்கும். ஏன்னா முழுசாக வந்து நீங்கள் பார்த்து முடிக்கும்போது வந்து 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகிருக்கும். அந்த 1 மணி நேரமும் உட்காந்து கரெக்டாக வந்து பார்க்குறீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் மார்க்கெட்டை கண்டிப்பாக உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஃபஸ்ட்டு ட்ரைனிங்கே அதுதான், மார்க்கெட்டை சும்மா உட்காந்து பார்க்கணும். 11:15க்கு தான் உங்களுக்கு வந்து இந்த என்ட்ரியே கிடச்சிருக்குது. இது கண்டிப்பாக மேலே போகும்லாம் தெரியாது, சரிங்களா? சரி, ஓகே. ஒருவேளை நீங்கள் ட்ரேடு அட்டம்ப்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து 200 பாயிண்ட் கிடைக்கும். ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கண்டிஷன்ஸில் மட்டும்தான் வந்து nifty வந்து இவ்வளோ தூரம் வந்து மூவ் ஆகும். அதாவது 200லேருந்து எங்கே 250லேருந்து எங்கே போயிருக்குது, 600 வரைக்கும் போயிருக்குது. இவ்வளோ பெரிய மூவ் வந்து இருக்காது.